Hi friends, இன்னைக்கு இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு பொட்டுக்கடலை சட்னி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டான இந்த சட்னி வந்து நம்ம வதக்கி அரைச்சி செய்யறனால ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. இப்போ இந்த ஈஸியான சட்னியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ பொட்டுக்கடலை சட்னிக்காக அடுப்பில் கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடான உடனே இதில் ஒரு 3 பல்லு பூண்டை நல்லா நறுக்கி ஆட் பண்ணிக்கிறேங்க. இதோடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு சின்ன துண்டு புளி வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. வெங்காயத்தோடையே நம்ம புளியையும் வதக்கி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், பூண்டு, புளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுக்கலாங்க. இதோடவே நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 6 வரமிளகா வந்து சேர்த்துருக்கேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வரமிளகாயையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து சேர்த்துருக்கேங்க. பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஆயில்லையே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம எந்த கப்பில் பொட்டுக்கடலையை அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் தேங்காவையும் நல்லா துருவிட்டு சேர்த்துக்கிறேங்க. இப்போ பொட்டுக்கடலை சேர்த்துன அளவே தேங்காவையும் சேர்த்துறனால டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தேங்காவையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து அந்த ஆயிலில் வதக்கி விட்டுருவோம். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், சும்மா ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டீங்கன்னாலே போதும். இப்போ பாருங்கள், தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ ஸ்டவ்வை வந்து அணைச்சிருவோம். இப்போ நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பொட்டுக்கல்லையை மிக்சி ஜாருக்கு ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் போல் கல்லுப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ தண்ணி ஊற்றாமல் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம சட்னிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். முதல்லயே தண்ணி சேர்த்திட்டோம்னா வரமிளகாலாம் சரியாக அரைப்படாமல் இருக்கும். அதனால தான் தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்க்குறோங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக இந்த அளவுக்கு சட்னி வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த சட்னியை நான் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ சட்னி ஃபுல்லாகவே வலிச்சு நான் வந்து பவுலில் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம சட்னி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம பொட்டுக்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துர்லாம். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேங்க. 1 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் வந்து ஆட் பண்ணிட்டேன். ஆயில் நல்லா சூடான உடனே 1 டீஸ்பூன் போல் கடுகு உளுந்து வந்து சேர்த்துருக்கேன். இப்போ கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதோடவே ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம தாளிப்பை சட்னியோட சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், நல்லா சூப்பரான ஈஸியான பொட்டுக்கடலை சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையான இந்த சட்னியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.